தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளுக்கும் பயணித்து அங்கு வாழ்கின்ற தேவேந்திர குல வேளாளர் மக்களின் வரலாற்றை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை, நாகரிகத்தை, பாரம்பரியத்தை, சமூக பிரச்சனைகளை மற்றும் அவர்கள் வாழ்வியலில் நடக்கும் சிறப்பு நிகழ்வுகளை வெகு அழகாக படம் பிடித்து மக்களின் கண்களுக்கு நாள்தோறும் விருந்து படைக்கும் உங்கள் DKV Rajas ஊடகம் மக்களின் பெரும் ஆதரவை பெற்று மிகுந்த மகிழ்ச்சியோடு இன்று நான்காவது ஆண்டில் பெருமையோடு அடியெடுத்து வைக்கிறது. இதுவரை எங்களுக்கு ஆதரவு அளித்த அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எங்களின் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தொடர்ந்து தங்களின் ஆதரவையும் அன்பையும் ஒத்துழைப்பையும் எங்களுக்கு தந்து எங்களை ஊக்கப்படுத்தி நாங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைய தாங்கள் உதவி புரிந்திட அன்புடன் வேண்டுகின்றோம். மேலும் உங்கள் ஊரில் நடக்கும் நிகழ்ச்சிகள் மற்றும் திருவிழாக்கள் போன்றவற்றை இந்த உலகிற்கு வெளிக்கொண்டு வர அழையுங்கள். தொடர்புக்கு 8489058692. மீண்டும் ஒரு முறை 8489058692. இவன் DKV Rajas ஊடகம்.
விளையாட்டுத்துறை அமைச்சர்.